வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டினூடாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கக்கலை தாவரவியல் பூங்காவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இலங்கையில் உள்ள 3 தாவரவியல் பூங்காக்களில் இதுவும் ஒன்றாகத்தான் காணப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பேராதனிய தாவரவியல் பூங்கா, கெனற்கொடை தாவரவியல் பூங்கா, அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தாவரவியல் பூங்காவும் காணப்படுகிறது, கக்கலை தாவரவியல் பூங்கா. இது மூன்றும் வந்து இலங்கையில் வந்து பிரசித்தி வாய்ந்த ஒரு தாவரவியல் பூங்காவும் காணப்படுகிறது. இலங்கையில் உள்ள இரண்டாவது பெரிய பூங்காவாகத்தான் இது காணப்படுகிறது. இந்த பூங்கா வந்து கக்கலை வரையறுக்கப்பட்ட இயற்கை ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ள ஒரு இடத்துல வந்து அமைந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதாவது இந்த கக்கலை தாவரவியல் பூங்கா வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நுவரேலியால தான் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து நிறைய நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து போகிற இடமாகத்தான் காணப்படுகிறது. ஸோ நீங்களும் இந்த கக்கலை தாவரவியல் பூங்காவை வந்து பார்க்காதவங்களா இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் போய் பாருங்கள். மிகவும் ஒரு அழகான ஒரு பூக்கள் நிறைந்த ஒரு இடமாகவும் காணப்படுகிறது. இன்றைய தினம் வந்து நாங்கள் கக்கலை தாவரவியல் பூங்கா பற்றி ஒரு சிறிய காணொளி பார்த்துருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு காணொளியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.